அன்பும் அறனும் திருவள்ளுவம். வள்ளுவ பார்வை. அதிகாரம் அறுபத்து எட்டு, வினை செயல் வகை. குறட்பா அறுநூற்று எண்பது. வினையாற்றும் திறன்களை ஆய்ந்துரைத்தது வினை செயல்வகை அதிகாரம். துணிந்த பின் காலம் தாழ்த்த நினைப்பதே தீது என்று தொடங்கியது அதிகாரம். தொடர்ந்து தாழ்த்துவது தாழ்த்தியும் விரைவதை விரைந்தும் செய்க. இயலும் வகை முடியாவிடில் இசைந்த இடம் முடித்திடுக. முடிக்காத செயலும் பகையும் அணைக்காத தீயாகும். பொருள், கருவி, செயல், காலம், இடம் எண்ணிச் செய்க. முடியும் வகையும் இடையூறும் பயனும் ஆய்ந்து செய்க. செயலை தொடங்கும் முன் செய்தவர் அறிந்த முறை கண்டு செய்க. யானையால் யானை பிடிப்பதே செயலால் செயல் முடிப்பதாம். செயலை விரைந்து முடிக்க பகைவரை தேர்ந்திடு என்பதோடு காலத்திற்கு ஏற்ப பணிந்து வலிமிக்காரை நட்பாக்கிக் கொள் என்றும் பரிந்துரைத்து முடிகின்றது வினை செயல் வகை அதிகாரம். விலகி இருப்போரை இணைத்துக் கொள்வது விரைந்து செய்யத்தக்க வினை செயல் வகை என்றுரைத்தது முன்னைய குறள். அமைதி உண்டாகுமானால் வினையாற்றுதலில் மெலியார் வலியாரை பணிந்து ஏத்தலும் நன்மையே என்கின்றது வினை செயல் வகையின் இறுதி குறட்பா. உறை சிறியார் உள் நடுங்கல் அஞ்சி குறை பெறின் கொள்வர் பெரியார் பணிந்து. சொற்பொருள்: உறை வாழுமிடம், ஆளுமிடம். சிறியார் சிறிதாக உடையவர், மெலியார். உள்நடுங்கல் தம் குடி மனத்துள் அஞ்சுதலுக்கு அஞ்சி நடுங்கி குறை பெறின் குறை தீரப் பெற்றால் கொள்வர் ஏற்றுக்கொள்வர் பெரியார் பெரிய ஆளுமையரை பணிந்து வணங்கி. கருப்பொருள்: சிறிய இடத்தில் உள்ள குடியினர் உள்ளம் நடுங்குவரே என்று அஞ்சி வலியர் இணக்கத்திற்கு இசைந்தால் அவரை பணிவுடன் ஏற்றுக்கொள்ளுவர். வலிமை குறைந்தவர் பகைவரின் வலிமை கண்டு தன்னை சார்ந்தவர் அஞ்சுவர் என்றால் தம் நலனை கருதி வலிமை மிக்க அப்பகைவரை நண்பராக்கி அவர் நட்பை ஏற்றுக்கொள்வர். சிறிய நாட்டினர் தம்மினும் வலியாரால் தம் குடி கலங்கக்கூடும் என்று அஞ்சி தாம் வேண்டியது கிடைக்குமானால் அவரை பணிந்து அவர்தம் நட்பை ஏற்றுக்கொள்வர். அமைதி நாடி குடி காத்தலும் அறிவார்ந்த வினை செயல் வகையே.
செயலாற்றுதலில் திறன்களை கைவர பெற்றிருத்தலோடு விவேகச் செயல்பாடும் இன்றியமையாததாகும். வினை செயல் வகை வினையாற்றுதலில் கவனத்தில் கொள்ள வேண்டிய திறன்பாடுகளை விளக்கியது. இவ்வதிகாரம் அமைச்சர்தம் செயல்பாட்டினை குறித்தே அமைந்துள்ளதும் தெளிவு. நம் வலிமையை முன்வைத்தே நமது செயல் திட்டங்கள் வகுக்கப்பட வேண்டும். வேண்டிய இடத்தில் போரிட்டு நம் நிலையை நிலைநாட்டுவது எத்துணை முக்கியமோ அத்துணை முக்கியம் நம் எண்ணம் ஈடேறும் இடத்தில் வலியார் முன் பணிந்து போதலும் என்கின்றது குறள். சிறிய நாட்டை ஆள்பவர் தம் குடிகள் பகையின் வலிமையை எண்ணி உள்ளம் நடுங்குவதை உணர்ந்து பெரிய நாட்டாரோடு இணக்கமாக போக விழைகின்றனர். அவ்விடத்தும் தம் வேண்டுகோள்களை முன்வைத்து அவை ஏற்றுக்கொள்ளப்படும் இடத்து அவ்வலியாரை பணிந்து நட்பாக்கிக் கொள்ளுவர். நாட்டின் பொதுநலம் கருதி அரசின் அங்கத்தினர் தன்னலப் போக்கினை விட்டு கொடுத்தல் குடிகளுக்கு நன்மை பயக்கும் வினை செயல் வகையாம். எவ்வகை செயல் முறைக்கும் நீக்கு போக்கு தன்மை செயலை எளிதாக்கும். உறை சிறியார் உள்நடுங்கல் அஞ்சி குறை பெறின் கொள்வர் பெரியார் பணிந்து. வாழ்க வள்ளுவம், வெல்க குறளியம். வள்ளுவ பார்வையில் சுபா சுப்பிரமணியம்.